இப்போ இந்த ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸாக வந்து மெசேஜ் பண்ணிட்டே இருந்தது. அஃபிஷியலாக நமக்கும் தெரியாது. கவுண்டமணி, விவேக், வடிவேலு, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ சங்கர் தான் அந்த இடத்துல இருந்தார். ஒரு ஸ்டெப் இருக்குது, அந்த ஸ்டெப்பில் போய் உட்காந்துட்டாரு. அப்போ கூட எல்லாம் கேட்டாங்க, என்ன சார் அப்படின்னு. இல்லை சார், சும்மா லைட்டாக உடம்பு ஒரு மா சரியில்லை அப்படின்னு சொன்னார். தவிர ஓகே, அது நார்மலாக இருக்கும் தான் எல்லாமே நினச்சிட்டோம். போதாத காலம் அவர் சில பழக்கத்தினால அவர் உடம்பு கெடுத்துக்கிட்டு உடம்பு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒய்ஃபு அவருடைய உடல் நலத்தை அவரே பார்த்துக்கலன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு துயரமான சம்பவம். நம்ம தமிழ் சினிமாவுக்கே வந்து ஒரு துக்கமான நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோபோ சங்கர் வந்து மறைந்து விட்டார், தவறி விட்டார். இப்போ தான் நம்ம பேசுகிற நேரத்துக்கு முன்னாடி ஒரு எட்டு முப்பது மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வந்து அவர் உயிர் பிரிஞ்சிருக்குது. அது காவல்துறை அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிருக்காங்க. மீடியாலாம் எல்லோரும் இப்போ தான் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் முன்னாடி ஒரு அஞ்சு மணிலேருந்தே பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருக்கு என்னாச்சு நிறைய பேர் மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கூட நான் படம் பா இப்போ ஒரு படம் போயிட்டு இருந்தேன், படம் பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு ஒருத்தர் வந்து ஒரு ஒரு நடிகர் தான் அவர் மெசேஜ் பண்ணுறாரு. இந்த மாதிரி சார் என்ன சார் ரோபோ சங்கர்னா இறந்துட்டாருமே அப்படின்னு கேள்விப்பட்டேன் அப்படின்றாங்க. இப்போ இந்த ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸாக வந்து மெசேஜ் பண்ணிட்டே இருந்தது. அஃபிஷியலாக நமக்கும் தெரியாது. அதனால் வந்து சார் இல்லை சார் இல்லை சார் அவர் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காருன்னு நாங்களும் சொல்லிகிட்டே இருந்தோம். ஆனால் திடீர்னு நமக்கு இப்போ இப்போது தகவல் வரப்போ ஒரு அதிர்ச்சியான தகவலாக இருந்தது. உங்களே ஒரு நல்ல காமெடி நடிகர், எப்படி சொல்கிறது, ஒரு மிமிக்ரி வந்து எல்லா அதுவும் முக்கியமாக விஜயகாந்த் பேச ஆரம்பித்தாருன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் விஜயகாந்த் மாதிரியே கொஞ்சம் அழகாக இருப்பார். விஜயகாந்த் மாதிரியே வந்து அந்த நடை, உடை, அந்த பாவனை, ஸ்டைல் எல்லாமே விஜயகாந்த் மாதிரியே இருக்கும் அவர் பார்க்கறதுக்கு. அவர் விஜயகாந்த் குரலில் பேச ஆரம்பித்தாவே நமக்கு வந்து அப்படியே விஜயகாந்த் பேசுகிற மாதிரியே அவ்வளோ இருக்கும். இந்த மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே வந்து மெமிக்ரி பண்ணி அசத்துறாரு. டைமிங் காமெடி. இப்போ நம்ம சொல்லி ஒருத்தர்கிட்ட ஒரு டைரக்டர் சொல்லி ஒரு காமெடி வர்றதோட அவரே நினச்சி அவரே ஸ்பாட்டில் வந்து கவுண்ட் கொடுக்குறதாகட்டும் பேசுகிறதாகட்டும் அதெல்லாம் இயற்கையாக ரோபோ சங்கருக்கு அமைஞ்சுது. அதனால தான் ஒரு பெரிய நடிகராக குறுகிய காலத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய நடிகராக ஒரு காமெடி நடிகராக வந்து ஒரு தன்னை நிலைநிறுத்திக்கினார். கவுண்டமணி, விவேக், வடிவேலு, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோபோ சங்கர் தான் அந்த இடத்துல இருந்தார். அந்த அளவுக்கு அவர் டாப்பில் இருந்தார். மனுஷன் போதாத காலம். இப்போ சமீபத்தில் இங்கே ரெண்டு நாள் முன்னாடி ஒரு படத்தோட பூஜை பூஜையில் வந்து பிரசாத் லேப் வந்திருந்தார். பிரசாத் லேப் வரப்போ நாங்களும் பார்த்தோம். அவர் எப்படி சொல்கிறது, அவரால் நிற்கவே முடியல. ஒரு மாதிரியாக பேசிகிட்டே இருந்தார். ஒரு அவருக்கு வந்து ஷூட்டிங் வேர்வை வந்துகிட்டே இருந்தது. நாங்கள் பூஜை ஒரு படத்தோட பூஜைக்கு தான் வந்திருந்தார். பூஜை பண்ணிகிட்டே இருக்கப்போ போயிட்டு அங்கே உக்காந்துட்டார். சைடில் வந்து ஒரு ஸ்டெப் இருக்குது, அந்த ஸ்டெப்பில் போய் உக்காந்துட்டார். அப்போ கூட எல்லாம் கேட்டாங்க, என்ன சார் அப்படின்னு. இல்லை சார், சும்மா லைட்டாக உடம்பு ஒரு மா சரியில்லை அப்படின்னு சொன்னார். தவிர ஓகே, அது நார்மலாக இருக்கும் தான் எல்லாமே நினச்சிட்டோம். ஆனால் அந்த டைமில் அவர் ஹாஸ்பிட்டலே போயிருக்கலாமான்னு நமக்கு இப்போ தோன்றப்ப தோணுச்சு. ஏன்னா அவரால் முடியல. அந்த டைமில் ஒரு பூஜைக்கு வந்து அவர் பார்க்குறப்ப எப்படி நல்லா கலகலப்பாக இருப்பார், ஜாலியாக பேசுவார்.
எல்லாருக்கிட்டையுமே அன்பாக ஜ என்னென்னா அப்படி ஜாலியாக தோள் மேலே கை போட்டு பேசுவார், அப்படிலாம் ஜாலியாக இருப்பார். ஆனால் மனுஷன் அந்த ரெண்டு நாள் முன்னாடி வரப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியே இருந்தது உடம்பு, அவர் நார்மலாகவே இல்லை. அப்போவே எங்களுக்கு கொஞ்சம் சார் ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமே அப்படின்றப்ப இல்லை இல்லை அது நார்மல் தான் அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் போயிருக்காரு. ஷூட்டிங் போகிறப்பவே வந்து மயக்கடிச்சு வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த மனுஷன் படாத கஷ்டம் கிடையாது. Vijay டிவி கலக்க போவது யாரு தான் வந்து ஒரு டாப்பு நிகழ்ச்சி அது. Vijay டிவியில் ஆனால் உண்மையிலே வந்து பயங்கரமான டேலண்டடாக வந்து நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. அதில் ரோபோ சங்கர் முக்கியமான ஆள். கலக்க போவது யாருன்னா நம்ம இன்றைக்கி எபிசோடு பார்த்தா கூட அவ்வளோ ஜாலியாக இருக்கும். Vijay டிவி ஆங்கராக இருந்திருக்காரு. Vijay டிவியில் பல ஷோ பல நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்காரு. அதை தவிர அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த maari maari வந்து அவர் வந்து வேறு லெவல் கொண்டு போன படம். maari யில் வந்து பார்த்திங்கன்னா dhanush க்கு எவ்வளோ முக்கியத்துவம் அந்த ரோல் இருக்குமோ அது ஈக்குவலான ரோல் வந்து நம்ம ரோபோ சங்கர் கொடுத்துருப்பாரு. அதில் டாப் ஆகி Vijay, அஜித்து, இருக்கிற சூர்யா, கார்த்தி எல்லா நடிகர்களும் நடிச்சிருக்காருங்க. இப்போ சமீபத்தில் இப்போ கரண்டில் இருக்கிற எல்லா நடிகர்களும் நடிச்சிருக்காரு ரோபோ சங்கர். அந்த அளவுக்கு ஒரு காமெடி நடிகராக ரோபோ சங்கர் இல்லாத படமே இல்லாமல் இருந்தது. இப்போ எப்படி யோகி பாபு இல்லாத படங்கள் வர்றது இல்லையோ அதே மாதிரி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷத்தில் ரோபோ சங்கர் இல்லாத படங்களே கிடையாது. அந்த மாதிரிலாம் வந்து டாப்பில் வந்த மனுஷன். போதாத காலம் அவர் சில பழக்கத்தினால அவர் உடம்பு கெடுத்துக்கிட்டு உடம்பு வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒய்ஃபு கஷ்டப்பட்டு அவங்க ஒய்ஃபும் அவங்க மகளும் கஷ்டப்பட்டு அவர் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு குரல் போயிடுச்சு அவருக்கு. ரொம்ப ஒல்லியாக மெலிஞ்சிட்டார். மெலிஞ்சிட்டும் அவரை எப்படியாவது தேற்றி நிறைய பேர் அந்த நான் ஆயுர்வேதிக் அது மாதிரி நாட்டு மருந்துலாம் எடுத்து சரி நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் பார்த்து அவருக்கு ஐடியா சொல்லி அவர் கொண்டு வந்து மறுபடியும் ரோபோ சங்கர் நம்ம முன்னாடி வந்து பழைய ரோபோ சங்கராக நிற்க வச்சாங்க. அதுக்கு ஒரே காரணம் அவங்களுடைய மகளும் அவங்களுடைய ஒய்ஃபும் தான். இருக்கிற மனைவியும் மகளும் இல்லைன்னா அவர் வந்து மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறார். அவ்வளோ பக்க பலமாக தோள் கொடுத்து அவ்வளோ சப்போர்ட்டிங்காக அவ்வளோ கேரிங்காக பார்த்து அவரை மனுஷனாக கொண்டு வந்துட்டாங்க. மறுபடியும் நடிக்க ஆரம்பித்தார். மறுபடியும் மறுபடியும் அந்த அதே வாய்ஸ் வந்துடுச்சு. அப்படியே மறுபடியும் பழைய ரோபோ சங்கர் பார்க்குறப்ப நமக்கே ஒரு ஆனந்தம். மறுபடியும் ஸோ ப்ரெஸ் மீட் வருவார். இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மதுரை பதினாறுன்னு ஒரு படம் நான் தான் பண்ணேன், பிஆர்ஓ. அந்த படத்துக்கு வந்திருந்தார். அந்த படத்துக்கு செம்ம ஜாலியாக வந்தார். கவுண்டர்லாம் கொடுத்தாரு, ஜாலியாக பேசினார், ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணார். படத்தை பற்றிலாம் நிறைய வீடியோ கூட பேசியிருக்காரு. அப்போது நல்லா எனர்ஜியாக தான் இருந்தார். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் முன்னாடி நடந்தது. இப்போது ரெண்டு நாள் முன்னாடி தான் அந்த பூஜைக்கு வந்தப்போ தான் அவருக்கு உடம்பு நார்மலாக இருப்போம். நாங்களே வந்து இப்போ ஃபீல் பண்ணுறோம், சரி அப்போ போய் பார்த்துருந்தா கூட அவரை கொஞ்சம் காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு நம்ம மனசு தோணுச்சு. ஆனால் உண்மையிலேயே ரோபோ சங்கருடைய மறைவு ரொம்ப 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 மனசு கஷ்டமாக இருக்குது. எப்படி தான் அவங்க வந்து வீட்டில் அவங்க மனைவியும் மகளும் தாங்க போகிறாங்க இந்த சக்தியும் தெரியல. ஆனால் அவங்க அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே அவர் அவ்வளோ பெரிய தூணாக இருந்தார். பணம் சம்பாதிச்சார், எல்லாம் வச்சுருந்தார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு சப்போர்ட்டிங்காக இருந்தார். ரொம்ப அவங்க வந்து ஸோ ஜோயிலாக இருப்பாங்க. அவங்க மகள் இந்திராஜா கல்யாணத்துக்கு பாருங்கள், அவ்வளோ ஃபோட்டோ ஷூட், அப்பா மகள் மாதிரி ஃப்ரெண்டு மாதிரி இருப்பாங்க. அவ்வளோ சோசியலாக ஃப்ரெண்டு மாதிரி. அவங்க எங்கே போனால் அந்த குடும்பமே போகும், குடும்பமே என்ஜாய் பண்ணும். முன்ன பின்ன பார்க்காம ஒரு பாகுபாடு இல்லாமல் பழகுற ஒரு நல்ல மனசு அவங்களுக்கு. அவங்க மனைவியாகட்டும் மகளாகட்டும், எப்போ நம்ம நம்ம எப்போ ஃபோன் எடுத்தாலும் ஆனால் சொல்லுங்கன்னு அவங்க அவங்க மகள் எடுத்து பேசுவாங்க. நான் இப்போ கூட சமீபத்தில் ஒரு இந்திரஜா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டேன். அந்த மாதிரிம்மா வந்து நீங்கள் கொஞ்சம் கலந்து நல்லாயிருக்கும் சந்தோஷப்படுவாங்க. உடனே வந்தாங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு. அவங்களாம் எப்படி இந்த துயரமான விஷயத்தை தாங்க போகிறாங்கன்றது தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ரோபோ சங்கருடைய வளர்ச்சி வந்து அபார வளர்ச்சி. ஒரு மனிதன் அது பாருங்கள், ஒரு அடிமட்டத்துலேருந்து வந்து தன் உழைப்பால் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் தன் திறமை, தன் உழைப்பு, தன்னுடைய நேர்மை, இதனால் வந்து ஒரு மனிதன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வளர்ச்சி, அந்த அளவுக்கு வளர்ச்சி இப்படி வந்து நின்னார். ஆனால் போதாத காலம் நம்ம எதை குறை சொல்கிறதே தெரியாது. நேரமாக, காலமாக, இல்லை அவருடைய அவர் பார்த்துக்காத ஒரு தன்மையாக, அவர் உடம்பு அவரே பார்த்துக்காத ஒரு விஷயமா, இப்படி எதை நம்ம நினச்சி பார்க்கவே முடியாத அந்த சோகத்தில் நம்ம என்ன பண்ணுறது? அவருடைய உடல் நலத்தை அவரே பார்த்துக்கலன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அவர் இன்னும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்துருந்தாருன்னா இதை வந்து நடந்திருக்காமல் தவிர்த்திருக்கலாம். ரெண்டு நாள் முன்னாடி கூட நாங்கள் பார்க்குறப்ப தான் நமக்கு அவ்வளோ கஷ்டமாகி போச்சு. ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி வந்து ஒரு ஒரு மணி நேரம் இங்கே இருந்தார். பிரசாத் லேபில் தான் பூஜை நடந்தது. ஒரு மணி நேரம் இருந்தார். ஒரு மணி நேரம் எல்லாமே வந்து பேசிகிட்டு இருந்தார், பார்த்துருந்தார். அவர் உடல்நிலை அப்போ கொஞ்சம் தடுமாற்றமாகவே இருந்தது. ஆனால் திடீர்னு அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் மயக்கம் போட்டு விழுந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க அப்படின்னா கோமா. அதுதான் இப்போ எப்படின்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் நினைவு அப்படி இருந்தால் காப்பாற்றிடலாம். திடீர்னு கோமாவுக்கு போயிட்டு ஆனால் அந்த டாக்டர்னால் எதுவுமே பண்ண முடியாமல் ரெண்டு நாளாக அவரை எப்படி சொல்கிறது, அவ்வளோ பாதுகாப்பாக அவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படியும் இந்த டாக்டர்னால் முடியாமல் இன்றைக்கி அவர் நம்மளை விட்டு போயிட்டார். அவர்கள் மறைந்தாலும் அவருடைய நினைவுகளாகட்டும், அவருடைய காமெடி ஆகட்டும், அவருடைய நகைச்சுவையான அந்த புன்னகை சிரிப்பாகட்டும், அவர் டிவி நிகழ்ச்சின்னு இல்லை, ஏகப்பட்ட ஷோ அவருக்கு இருக்குது. அதெல்லாம் என்றைக்குமே காலத்தால் அழியாத காவியங்கள் தான் அவர். அதேமாதிரி ரோபோ சங்கர்கிட்ட என்ன பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பக்கா விஜயகாந்த் குரலில் பயங்கரமாக பேசுவார். எல்லா குரலும் பேசுவார், ஆனால் ஸ்பெஷலாக விஜயகாந்த் குரலில் பயங்கரமாக பேசுவார். அவன் அது கமலோட தீவிர ரசிகர். அவர் kamal மேலே எப்படின்னா பற்று உயிர். அவர் ஃபோட்டோ அவ்வளோ ஃபோட்டோ வச்சுட்டு போகிற வீட்டில் kamal வந்து அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு. அவருடைய பாருங்கள், அவருடைய பேர குழந்தை, அவருடைய மகள் பெற்ற பேர குழந்தைக்கு kamal தான் பேர் வைக்கணும்னு சொல்லி kamal கிட்ட போயிட்டு பேர் வச்சுட்டு வந்தார். அந்த அளவுக்கு கமலோட தீவிர பக்தர். ஆனால் எல்லா நடிகருக்குமே பிடிச்ச ஒரு நடிகர்னா ரோபோ சங்கர் தான். நீங்கள் dhanush பாருங்கள், தொடர்ந்து அவர் படத்தில் வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தார். dhanush, அஜித், Vijay, ரஜினி, kamal, இந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே அவர் பிடிச்ச ஒரு நடிகராக இருந்தார். ஆனால் இப்போ இருக்கிற நம்ம நடிகர்கள் எல்லாரும் கூடயுமே நடிச்சிட்டார் அவர். தான் அதான் சொல்கிறேனே, dhanush கூட மட்டும் இல்லை, எல்லா நடிகர்கள் கூட, Vijay சேதுபதி ஆரம்பித்து விக்ராந்த், kamal, ரஜினி, Vijay எல்லாருக்கும் பிடிச்ச நடிகர். ஆனால் இப்போ இருக்கிற க கரண்ட்டில் இருக்கிற எல்லா நடிகர்களுமே நடித்த ஒரு நடிகர், பிடிச்ச நடிகர்னா ரோபோ சங்கர் தான். அந்தளவுக்கு ஒரு மனிதன் வந்து எல்லாரு கூடயும் நட்போடும் அன்போடு பாசத்தோடு பழகியிருக்காரு.
போதாத காலம் தான் சொல்லணும். மற்றவங்கள சிரிக்க வச்சவர் இன்றைக்கி நான் அந்த குடும்பத்தையே அழ வச்சுட்டு போயிருக்காரு. ஆனால் அவருடைய சிரிப்பும் அவருடைய அந்த நகைச்சுவையும் என்றைக்குமே மறைவாது. எப்படி நம்மள விவேக் மறைந்தாரோ, எப்படி நம்மளை விட்டுட்டு அவர் ஏன்னா எதிர்பார்க்காதப்போ மறைந்தாரோ, மயில்சாமி, நிறைய பேர், மனோபாலா, இந்த மாதிரி நகைச்சுவை நடிகர்கள் மறைந்தாலும் இப்போவும் அவங்கள நம்ம திரையில் பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்க நடித்த படங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். அவங்களுடைய மொபைல் ஓப்பன் பண்ணவே மயில்சாமி காமெடியில் இன்னும் வந்துட்டு தான் இருக்குது. குமரிமுத்து காமெடிலாம் அவர் இறந்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த தான் நகைச்சுவைக்கும் அந்த அவங்களுடைய அந்த சேவைக்கும் வந்து அழிவே கிடையாதுன்றது இந்த மாதிரி வீடியோ பார்க்குறப்பெல்லாம் நம்ம மனசு தோணுது. ரொம்ப ரொம்ப அந்த குடும்பத்துக்கு கடவுள் தான் அந்த ஆறுதல் கொடுக்கணும். அந்த குடும்பம் ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று மறுபடியும் மீண்டு வரணும். ரோபோ சங்கர் எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆன்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.